ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர தொண்ணூறாவது பாடல். இந்த பாடல் கணவன் மனைவி கருத்து வேற்றுமை நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை, விண் மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க, அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அபிராமி அந்தாதி பாடலை தவறாமல் பாடுங்க. நிச்சயம் உங்களுக்கு அபிராமி அன்னையோட அருள் கிடைக்க பெறுவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் தரக்கூடியவள் அபிராமி அன்னை. நம்பி வழிபட்டு பாருங்க, நீங்களே கண்கூட அதை பார்ப்பீங்க, அந்த மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில எல்லாம் நல்லதே நடக்க பெறுவீங்க. அபிராமி அன்னையை வேண்டி அபிராமி அந்தாதி பாடலை பாடுங்க, அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.